நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுகர் லெவலை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அது சுகரை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதுதான் ஒரு ஒரு ஃபுட்டு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, கண்ணுக்குள்ளே போகலாம். நம்ம சுகர்னால் அது வந்து பெரிய வியாதி. ஆக்சுவலாக நம்ம உடம்புல நம்மளை ஒரு ஆக்டிவ்னஸ்ஸு, நம்ம எனர்ஜெட்டிக்கு, நம்மளுக்கு ஒரு வியாதி வந்தாலும் க்யூர் பண்ணாது. ஏன்னா சுகர் வந்து அவ்வளோ டேஞ்சர். நீங்கள் ஒரு உங்கள் காய்ச்சலோ இருமலோ ஒரு சின்ன புண்ணு வந்தால் கூட உங்கள் சுகர் அதிகமாக இருந்துச்சுன்னா அது க்யூர் பண்ணாது. ஏன்னா நீங்கள் எடுக்கிற மாத்திரை வந்து அது சைடு எஃபெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து அந்த சுகர் மட்டும் கண்ட்ரோல் உடம்புல வந்துச்சுன்னா ஆக்சுவலாக பெரிய இம்சை அதுதான். ஏன்னா அது வந்து எப்படி ஒரு சளி பிடிச்சா ஒரு வாரம் இம்சையாக இருக்கோ, சுகர் வந்துச்சுன்னா லைஃப் ஃபுல்லாக இம்சை தான். உங்களுக்கு எனர்ஜி இருக்காது, உங்கள் உடம்பு ஆக்டிவாக இருக்காது, உங்கள் எந்த வியாதி வந்தாலும் அவ்வளோ உங்கள் மொத்த உடம்பே காலி பண்ணிடும். ஸோ அவ்வளோ டேஞ்சர் தான் சுகர். ஓகே, அந்த சுகர் எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்? மேக்ஸிமம் சொல்லுவாங்க, கொய்யால சாப்பிட்டா சுகர் லெவல் குறையும், நான் நவாப்பழ விதையை சாப்பிட்டா சுகர் லெவல் குறையும். பட் ஆனால் சுகர் லெவலாக தான் குறையுமே தவிர அதுக்கு சுகருக்கு சுகருக்கு ஆப்போசிட்டாக போராடாது. அது எப்படி பார்த்தோம்னா, நம்ம இன்சுலின் இன்சுலின் தான் நம்ம சுகர் லெவலாக உடம்பை கண்ட்ரோல் பண்ணும். நம்ம சுகர் அதிகமாக எடுக்கிறதுக்கு அந்த இன்சுலின் லெவல் சுரக்கிறது வந்து கம்மியாயிரும். ஸோ வந்து இப்போ கொய்யாலையோ நவாப்பழ சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுமே தவிர இன்சுலின் லெவலை கூட்டாது. ஓகே, இன்சுலின் லெவலை கூட்டுறதுக்கு என்ன ஃபுட்டு? அதுக்கு நம்ம இயற்கையாக இருக்குது பனங்கிழங்கு. பனங்கிழங்கு குப்பையில் இருக்கும் கிராமத்துலேயும். அது நம்ம ஒரு கிராமத்தில் வந்து குப்பையில் கிடக்கிறது இன்னொன்று ரோட்டோரமாக ஒரு பாட்டியோ தாத்தாவோ விற்பாங்க, யாரும் அதை வாங்கி சாப்பிட்றதில்ல. பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடும், அடுத்து ஆன்டி ஆக்சிட் ஆக்சிடென்ட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற இன்சுலின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லை, உங்கள் உங்கள் இந்த கிளான் கிளாண்டோசோம் கிளாண்டோ மெமரி சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, நம்ம உடம்புல வந்து பல சுரப்பிகள் இருக்கும், ஒவ்வொரு இடத்துல ஒரு சுரப்பிகள் இருக்கும். அந்த சுரப்பிகளை பூரா இன்சுலின் சுரக்கும். பழங்கள் சாப்பிட்ற மூலமாக அந்த சுரப்பிகள் பூரா இன்சுலின் சுரக்கிறதுனால ஸோ வந்து உங்கள் உடம்பு உடம்புல உள்ள சுகர் லெவலை டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணிடும். இதுக்காண்டி நீங்கள் மாத்திரையோ இன்சுலின் ஊசியோ எதுவுமே எடுக்க தேவையில்ல. ஸோ இது வந்து இயற்கையாக கிடைக்கிறது. இயற்கையாக நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு மூலமே நம்ம சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று ஒரு பழமொழி உண்டு, பனங்கிழங்கு சாப்பிட்டா அவங்க வம்சத்துக்கே சுகர் வராதும்பாங்க. அப்போ நான் வம்சத்துக்கே சுகர் வராதுன்னா நம்ம உடம்பு சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன அளவு பவர் இருக்கும் பாருங்க. நம்ம பனங்கிழங்கு சாப்பிட்டா நம்ம வம்சத்துக்கே சுகர் வராதுன்னு கிராமத்தில் பேசுவாங்க, ஒரு டைலாக் உண்டு. நம்ம எடுத்துட்டா நம்ம உடம்பு எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ சுகர் லெவல் எவ்வளோ கண்ட்ரோல் ஆகும் பார்த்துக்கோங்க. அடுத்து பனங்கிழங்கு மட்டும் இல்லை, பனை மரத்தில் உள்ள எல்லாமே நொங்கு சரி, பதனி சரி, பழம் பழம் சரி, எதுனாலும் நம்ம சாப்பிட்டாலும் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். ஸோ வந்து பனை வந்து அவ்வளோ நம்ம மூலிகை மாதிரி தான் இயற்கையை கொடுத்தது. கிட்டத்தட்ட ஒரு பனை மரம் வந்து நூறு வருஷம் வளரும். ஏன்னா ஒரு பனை மரம் வந்து வச்சவன் பேரன் தான் சாப்பிட முடியும், அவர் பழமொழி உண்டு. பனை மரம் வச்சவன் பார்த்து சாப்பிடுவேன், தென்னை மரம் வச்சு தின்னு சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு. ஆனால் பனை மரம் வந்து ஒரு நூறு வருஷம் ஆனால் அது ஒரு பொக்கிஷம், அது ஒரு அவ்வளோ பெரிய மூலிகையை. ஸோ நம்ம பனை மரம் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் மேக்ஸிமம் எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கொடுங்க. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.